திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச ஸ்வாமிகள் அருளிய ஷண்முகக் கவசம். இந்த சண்முக கவசத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் 6. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்ம பாம்பன் ஸ்வாமிகள் திருவான்மியூரில் ஜீவசமாதி அடைஞ்சவர். அவர் பாம்பனில் இருக்கும்போது அவரை அவங்க வீடு கொஞ்சம் நல்ல வசதி வாய்ந்தவங்க. அவருக்கு ஒரு சேதுபதின்ற ஐயருடைய பெரியவருடைய பழக்க வழக்கம் இருக்குது. அவர் வந்து என்னோடய வீட்டில் வந்து தங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி அவரை ஐயர் வீட்டுங்கள்லாம் அவ்வளோவா யாரும் கூப்பிட மாட்டாங்க இல்லையா? ஆனால் நம்ம குமார குருதாச சாமியை அவருக்கு இயற்பெயர் என்னன்னா அப்பாவு. அவர் அங்கேருந்து கிளம்பி வந்துட்ட பிறகு தான் நான் பாம்பனுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சபதம் பண்ணிட்டு இங்கே வந்தபோது என்னுடைய பேரில் பாம்பன்ற பேரை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கினார். அப்போ அவர் கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டில் தங்க வச்சிருந்த போது அவருக்கு வந்து அவர் ஒரு மந்திர பொருள் சொல்கிறார். இதை மாதிரி இந்த 6 எழுத்து மந்திரத்தை சொல்லு, முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது அவர் கல்யாண பருவம் வந்தபோது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இருந்தாராம். நீ கல்யாணம் பண்ணிக்கின்னு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திர பொருளை உரைச்சவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து வம்பு பண்ணி அப்புறம் அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சாங்களாம். கல்யாணம் பண்ணி வச்சு மூணு குழந்தைங்க அவருக்கு. அதுக்கப்புறம் அவர் இல்லறத்தில் இருந்தாலும் அவருக்கு இல்லறத்தில் நாட்டம் இல்லை. உப்பு இல்லாமையே பல ஆண்டுகள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தாராம். அப்போ எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, உப்பு இல்லாமல் சாப்பிட்டு நீ ரொம்ப உடம்பு முடியாமல் போயிட்டப்பா, உப்பு தவிர்க்க, உப்பு காரம் புளிப்பு, உப்பு புளிப்பு காரம் இந்த மூணும் சேர்த்துக்க மாட்டாராம் சாப்பாட்டில், சேர்த்துக்கிறதே இல்லையாம். அப்போ வந்து எல்லாரும் சொல்கிறாங்களாம், இந்து பாது நீ சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி உப்பே இல்லாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப நீ மெலிஞ்சு போயிட்ட, ஆளே உருக்கொழிஞ்சு போயிட்டேன்னு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து கேட்கல. அப்போ வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் திருவிழா சீட்டு போட்டு பாருங்கள், முருகர் சொன்னார்னா நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு இவர் சொன்னாராம். அப்போ திருவிழா சீட்டு போட்டு பார்த்துருக்குறாங்க. இது வந்து இவர் மனசில் தான் வேணானே இருக்குதே, அந்த வேண்டாம்ன்ற சீட்டு தான் நீயே போடுனவுடனே வேண்டான்ற சீட்டு தான் வந்து தான். அப்போ அது சொல்லி சந்தோஷப்பட்டாராம், நான் இனிமேல் உப்பு காரம் புளிப்பு எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்றத. அந்த மாதிரி இது நான் ஒருத்தர் சொல்ல கேள்விப்பட்டது, யூடியூப்பில் தான் அவருடைய வரலாறெல்லாம் பார்த்தேன். அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவங்களையாக நம்ம தினந்தோறும் பார்ப்போம். இன்றைக்கி நாம் பாம்பன் ஸ்வாமிகள் அருளி செய்த சண்முகக் கவசம் ஆறாவது பாடல்.
அருளி செய்த ஆறாவது
ஊனிரு வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை யங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க.
காக்க வம்புதோல் நிமிர் சுரேசன் உந்தி காக்க, கௌரி நந்தனன் காக்க, காக்க பதத்தை காக்க.
இப்போ நம்ம பாடுவோம். ஊனிரை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க, வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க, குய்ய நாணினை யங்கி கௌரி நந்தனன் காக்க, பீஜ ஆணியை கந்தன் காக்க, ஆறுமுகன் குதத்தை காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். உணவு நிறையும் வயிற்றை மயூர வாகனன் காத்தருள்வானாக.
மயூர வாகனம் காத்தருள்வானாக.
வாசனையுடைய மலர் மாலை அணியும் தோள்கள் நிமிர்ந்த தேவர் தம் தலைவன் நாபி சுழியை காத்தருள்வானாக.
இந்த தேவர் தம் தலைவன் ஆவி சுழியை காத்தருள்வானாக.
ரகசிய உறுப்புகளின் நரம்புகளை அக்கினி மைந்தன் எனவும் கௌரி மைந்தன் எனவும் விளங்குபவன் காத்தருள்வானாக.
நரம்புகள் கௌரி மன்னனும் தலைவன் காத்தருள்வானாக.
பீஜங்களையும் தண்டையும் கந்தவேல் காத்தருள்வானாக. ஆறுமுகன் மலர் சொரியும் வாயிலை காத்தருள்வானாக.
கையிலை வாயிலை காத்தருள்வானாக.
எவ்வளோ அருமையாக நம்மளுடைய தலை முதல் பாதம் வரை இருக்கிற எல்லா உறுப்புகளையும் முருகப்பெருமானாண்ட காக்க சொல்லி கவசம் பாடியிருக்கார்.
உறுப்புகளையும் நரம்புகளையும்
இந்த கவசத்தை பாடி அவருடைய கால் முறிவை குணப்படுத்திக்கிட்டவர். வயசான காலத்தில் கால் முறிவு கூடாதுன்னு டாக்டர்கள், அரசு டாக்டர்கள் சொன்னாங்க. இந்த கவசத்தை பாட சொல்லி முருகப்பெருமானே அவருக்கு வந்து அந்த வேலை வச்சு அவருக்கு சரி பண்ணதா அவருக்கு உணர்வில் தெரிஞ்சுது.
உணர்வு
அதுக்கப்புறம் மறுநாள் அவரே எழுந்து நடக்க போன போது டாக்டருங்க வம்பு பண்ணி, நீங்கள் ஒரு வாரமாவது ரெஸ்ட் எடுக்கணும், கூடாத எலும்பு முருகப்பெருமானுடைய திருவருளால் உங்களுக்கு கூடியிருக்குது அப்படின்னுட்டு சொன்னாங்களாம்.
ஓடிட்டு
இந்த கவசத்தை பாடி அவர் அருள் பெற்றார். அந்த அருள் நம்மளுக்கும் நம்மளுடைய உடலையும் தலையும் பாதத்தையும் காக்கும்னு நாம் பாடுவோம். ஊனிறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய இணை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.